வணக்கம். எஸ்டேட் யோகம். நான் astrology professor doctor Vimalan பேசுகிறேன். இந்த எஸ்டேட் யோகம்ங்கிறது வந்து கொஞ்சம் தெளிவாகவே சொல்கிறாங்க. பேர் யோகத்தின் ஒரு பகுதியாக குரு நின்ற வீட்டிலிருந்து கேந்திரத்தில் சுக்கிரனும் லக்னாதிபதியும் இருக்க பாக்யாதிபதியான ஒன்பது குடையவர் வலுவுடன் சுபர்கள் ராசியில் இருந்தால் அவருக்கு எஸ்டேட் யோகம் நிச்சயமாக கிடைக்குங்கிறாங்க. இப்ப இந்த லக்னாதிபதி சுக்கிரன் ரெண்டு பேருமே இணைவு. எஸ்டேட்டுங்கிறது ரொம்ப பெரிய செல்வாக்குடைய நிலம்ங்கிறதுனால அது சுக்கிரனை சேர்க்கிறாங்க. லக்னாதிபதி சப்போர்ட்டாக குருவுக்கு கேந்திரத்தில் குரு நின்ற வீட்டிலிருந்து ஒன்று நாலு ஏழு பத்துல இந்த கோள்கள் இருக்குமே ஆனால் அது வந்து ஒரு எஸ்டேட் யோகத்தை தருதுன்றாங்க. லக்னத்துக்கு ஆறு எட்டு பன்னெண்டுங்கிறத பற்றியெல்லாம் இங்கே பேசலை. குருவுக்கு கேந்திரத்தில் அந்த சுக்கிரனும் லக்னாதிபதியும் இருக்க ஒன்பதாம் அதிபதி வலுவுடன் பாக்யாதிபதி வலுவுடன், அதாவது நட்போ ஆட்சியோ உச்சமோ மூலத்திரிகோணமோ பெற்று சுபர்கள் வீட்டில் இருந்தால் அவருக்கு எஸ்டேட் யோகம் கிடைக்குதுங்கிறாங்க. அனுபவத்தில் நம்ம இதை பார்க்கணும். இது பொதுவாக குருவை வச்சும் பேசக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கே தவிர பன்னெண்டு பாவகங்களை பற்றி பேசலை. குருவுக்கு பாவத்தை குருவை வந்து ஒன்றாக எடுத்து பாவ ரீதியாக பேசப்பட்டதாக நாம் இதை பார்க்குறோங்க. நன்றிங்க, நன்றிங்க.